Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் பப்பாளி காய் வச்சு அருமையான சுவையில் ஒரு மசால் கறி செஞ்சுருக்கேங்க. சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. யா நிறைய பேர் இந்த காயை யூஸ் பண்ண மாட்டாங்க. பப்பாளி பழத்தை வேணுமானா சாப்பிடுவாங்களே ஒழிய காய் நிறைய பேர் யூஸ் பண்ணதில்லை. ஆனால் குறைந்தபட்ச அளவு மக்கள் இதை யூஸ் பண்ணுறாங்க. பொரியல் செய்கிறாங்க, குழம்பு வைக்கிறாங்க. நானும் இன்றைக்கி வந்து மசால் கறி செய்யலான்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. பப்பாளி ப காயில் வந்து நிறைய நார் சத்து இருக்கிறதுனால அது இருதயத்துக்கு போகிற கொ கொழுப்பை வந்து கரைச்சி வெளியேற்றிடும். அதனால் நம்ம இந்த காயை வந்து அடிக்கடி சாப்பிட்ணும். இது கிடைச்சா விடாதீங்க. நிறைய ஊட்டச்சத்து அதிகம் உள்ள இந்த காயை நம்ம என்றைக்குமே புறக்கணிக்கக்கூடாது. இது காய் தானே, இதில் என்ன இருக்குதுன்னெல்லாம் நினைப்பாங்க. இதில் தான் நிறைய சத்துக்கள் அடங்கி இருக்குங்க. அப்புறம் பழுத்து நாம் சாப்ப சாப்பிடுவோம். அந்த டயாபெட்டிக் பேஷண்ட்டு யாருமே இந்த பப்பாளி பழம் பழுத்தா சாப்பிடவே முடியாது. ஆனால் அவங்க வந்து இந்த காயை சாப்பிட்லாம். அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இன்னும் நன்மை தான் ஏற்படும். இதுக்கு நான் உருளைக்கிழங்கு சேர்த்து செய்ய போகிறேங்க. கட் பண்ணிவிட்டேன். ரெண்டுமே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கோடு சேர்த்து இது செய்யும்போது அந்த மசால் கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாணலி வச்சுட்டேங்க. அதில் வந்து ஆயில் ஊற்றிட்டேன். இப்போ இதுக்கு கடுகு போட்டு தாளிக்கணும். நான் ஒரு மட்டன் டேஸ்ட்டில் தாங்க இந்த காயை செய்ய போகிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி டேஸ்ட்டில் செய்யும்போது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையாக இருக்குது. இப்போ நான் இஞ்சி பூண்டு தட்டி போட்டிருக்கேங்க. இப்போ வெங்காயமும் சேர்த்தியாச்சு. பெரிய வெங்காயம் தான் சேர்த்திருக்கேன். பெ சின்ன வெங்காயம் கூட சேர்த்துங்க. இப்போ இதுக்கு வந்து கருவேப்பிலை சேர்த்தணும். சேர்த்து நல்லா வதக்கணும். பப்பாளி பழம் சூடு கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த மழை காலத்துக்கு ஏற்ற ஒரு உணவு தான் இது. இப்போ நம்ம இது உருளைக்கிழங்கு கட் பண்ணது இதில் சேர்த்தலாம். அதோட கட் பண்ணி வச்ச பப்பாளி காயும் இதில் சேர்த்திட்டேன். சூடான பொருள் நம்ம செய்யும்போது அதில் நம்ம தேங்காய் மிக்ஸ் பண்ணி செஞ்சோம்னா நான் அதோடைய சூட்டுத்தன்மை நமக்கு குறைவாக காட்டும். இந்த வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இந்த பப்பாளி காயை எடுத்துக்கலாங்க. ரொம்ப நல்லா அவங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். பொரியல் பண்ணி டெய்லி கூட சாப்பிட்லாம். ஒரு சேலட் மாதிரி பண்ணி கூட சாப்பிட்லாம். வேக வச்சுட்டு தயிரில் போட்டு சேலட் பண்ணி கூட சாப்பிட்லாம். இப்போ நான் மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் வத கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயில் வதக்கணுங்க. வதக்கின பிறகு தக்காளி பழம் சின்ன சைஸ் ரெண்டு தக்காளி பழம் அதில் சேர்த்திட்டேன். அந்த தக்காளி பழமும் கொஞ்சம் அந்த காயோடு வதங்கட்டும்.
இந்த மாதிரி வதக்கும் போது கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும், அவ்வளோதாங்க. வ வதங்கிறதுனால அதோடைய சத்தெல்லாம் அப்படி ஒன்றும் குறையாது. இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள், நமக்கு ஏற்ற அளவு மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டுக்கலாம். ஆல்ரெடி ம மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கணுங்க. இந்த பப்பாளிக்காய் வந்து உடம்புல இருக்கிற அழுக்குகளெல்லாம் வெளியேற்றும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தி இருக்கிற உணவு கூட நம்ம குடலில் எங்கேயாவது தங்கி தாங்க இருக்கும். அது வந்து நான் ஒரு புக்கில் படித்தேன், எங்கேயாவது தங்கி கல் மாதிரி ஆகிடும்னு சொல்லுவாங்க. அது வெளியவே வராது, அதனால் பல வியாதிகள் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி காய், பப்பாளி பழம், காய் எல்லாம் செஞ்சு சா சாப்பிடும்போது நமக்கு இந்த மாதிரி அதெல்லாமே க்ளீன் ஆகிடும். இப்போ நான் அது வேக வச்சுட்டேன், வேக வச்சிட்ருக்கேன். இப் அதுக்கு தேங்காய் ஜாரில் போட்டாச்சு. பட்டை, லவங்கம், சோம்பு, அவ்வளோதாங்க. ஒரு நாலு கிராம்பு, பட்டை ஒரு பீஸு, சோம்பு, அப்புறம் கசகசா கொஞ்சம் போட்டிருக்கேங்க. தேங்காயோடு சேர்த்து இதை அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குது. காயும் அந்த மசால் போட்டது அவ்வளோ கலர்ஃபுல்லாகவே இருக்குது. இப்போ நல்லா வெந்துருச்சு. நான் செக் பண்ணி பார்த்தேன். இப்போ தேங்காய் அரைச்ச விழுது இதில் சேர்த்துலாம். தேங்காவோட இந்த பப்பாளி காயும் சேரும்போது நமக்கு சூடு கொஞ்சம் குறைவாக வரும். சூடு இந்த டைமில் நமக்கு தேவை தாங்க. சூடாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே அவாய்ட் பண்ணக்கூடாது. அதுக்கு நாம் வேறு ஒரு ப்ரிகாஷன் எடுத்துக்கலாம். மோர் குடிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இதில் ஏதாவது ஹீட்டான பொருளுன்போது நம்ம கோல்டான பொருளை சா சாப்பிட்றலாம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய்ங்க. இந்த மாதிரி மட்டன் டேஸ்ட்டில் குருமாவோ எதுவோ செய்யும்போது இந்த மாதிரி, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, புளிக்குழம்புக்கு நாம் நல்லெண்ணெய் ஊற்றுறோம். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூனாவது நெய் ஊற்றணும். அரை ஸ்பூன் நெய் நான் ஊற்றிருக்கேங்க, போதும். தேவைப்படுறவங்க ரொம்ப இஷ்டம், அதாவது நெய் மேலே கொஞ்சம் சில பேர், எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் நெய்னாவே, அந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய ஒரு ஸ்பூன் அளவு கூட ஊற்றிக்கலாங்க. நெய் ஒன்றும் செய்யாது. நெய் இதோட சேரும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது தான். இந்த கோல்டு சீசனில் நம்ம நெய் அது அந்த மாதிரியெல்லாம் சாப்பிடும்போது தோலுக்கெல்லாம் நல்லது, நல்ல ஒரு வெடிப்பு இல்லாமல் இருக்குங்க. தோல் நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய், நெய்யெல்லாம் சாப்பிட்றது தப்பில்லை. இப்போது நான் சம் சாப்பாடு ரெடி பண்ணிட்டேங்க. இதில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது தேவாமிர்தம் மாதிரி இருந்தது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.